vinayagarchathurthi அடுத்த மாதம் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. சென்னையில் சுமார் 1500 பெரிய சிலைகள் பொது இடங்களில் பூஜைக்காக வைக்கப்படுகிறது. பூஜைக்காக வைக்கப்படும் விநாயகர் சிலைகள் செப்டம்பர் 14, 15 ஆகிய தேதிகளில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்பட உள்ளது. சென்னை தாம்பரம் காவல் ஆணையரக எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் 4 இடங்களில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்காக 1.77 கோடி சேலை, 1.77 கோடி வேட்டிகள் உற்பத்தி செய்ய அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. பயனாளிகளுக்கு வேட்டி சேலை கிடைப்பதை விரல் ரேகை பதிவு மூலம் உறுதி செய்ய வேண்டும். பொதுமக்களுக்கு வேட்டி சேலை வழங்கும் நடைமுறையை கண்காணிக்க வருவாய்த்துறை முதன்மை செயலாளர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு உள்ளது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தின் தங்தார் செக்டர் மற்றும் கெரிமொஹ்ரா பகுதிகளில் சந்தேகத்திற்குரிய நபர்கள் நடமாட்டம் இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அங்கு சென்று பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளுக்கு இடையே நடந்த துப்பாக்கி சண்டையில் 3 பயங்கரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். 2024ஆம் ஆண்டின் இந்திய கோடீஸ்வரர் பட்டியல் குறித்து ஹூருன் ஆராய்ச்சி நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் கௌதம் அதானி முகேஷ் அம்பானியை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளார். கௌதம் அதானி ரூபாய் 11.61 லட்சம் கோடி சொத்துகளுடன் முதலிடத்திலும், முகேஷ் அம்பானி ரூபாய் 10.14 லட்சம் கோடி சொத்துக்களுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். இந்தியாவில் சண்டிபுரா வைரஸ் பாதிப்பு கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக வேகமாக பரவி வருவதாக உலக சுகாதார மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவில் 245 பேருக்கு அக்யூட் என்செபாலிட்டிஸ் சிண்ட்ரோம், அதாவது மூளை அழற்சி நோய் பாதிப்பு ஏற்பட்டு உள்ளதாகவும் இதில் 82 பேர் உயிரிழந்து உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளது. Telegram செயலியின் நிறுவனர் பாவல் துரோவ் கடந்த 24ஆம் தேதி பிரான்சில் கைது செய்யப்பட்டார். அவரது கைதுக்கு பல தரப்பிலிருந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பாவல் துரோவ் மீதான குற்றச்சாட்டுகளை போலீசார் கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். இதனால் அவருக்கு ஜாமீன் வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பிரான்சை விட்டு வெளியேறக்கூடாது என நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் செயலாளரும் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவின் மகனுமான ஜெய்ஷா ICC தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் கிரிக்கெட்டின் அடித்தளமான டெஸ்டுக்கு எனது பதவிக்காலத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் என ஜெய்ஷா தெரிவித்துள்ளார்.